நகைக்காக இளம்பெண்ணை கொன்று உடலை கால்வாயில் வீசிய குமரி சாமியார். நெல்லை மாவட்டம் பணக்குடி அருகே உள்ள மாடன்பிள்ளைதர்மம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கயல்விழி, வயது இருபத்தெட்டு. இவர் கணவரை பிரிந்து பெற்றோருடன் வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கோவிலுக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்ற கயல்விழி பின்னர் வீடு திரும்பவில்லை. இதுகுறித்து பழவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடந்த எட்டு மாதங்களாக கயல்விழியை தேடி வந்தனர். ஆனால் கயல்விழியை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தபோது, கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த சாமியாரான சிவசாமி என்பவர் கயல்விழியை காரில் அழைத்துச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து அவரை பிடித்து விசாரணை நடத்தியபோது, அவர் கயல்விழியின் ஏழு பவுன் நகைக்காக கூட்டாளிகளுடன் சேர்ந்து அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்தது தெரியவந்தது. மேலும் அவரது உடலை எண்பது அடி அகல கால்வாயில் வீசியுள்ளனர். இதையடுத்து அந்த கால்வாயில் இருந்து கயல்விழியின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. தொடர்ந்து கைதானவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது முதுகலை பட்டதாரியான கயல்விழிக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு பெங்களூருவில் பணிபுரியும் ஒரு வாலிபருடன் திருமணம் நடந்தது. பின்னர் இரண்டு வருடம் அவர் கணவருடன் குடும்பம் நடத்திய பின் அவர் கணவரை பிரிந்துவிட்டார். இதனையடுத்து மீண்டும் தன்னை கணவருடன் சேர்த்து வைக்க வேண்டுமென்று கயல்விழி பல கோவில்களுக்கு சென்று வேண்டி வந்தார். இந்நிலையில் அவர் தனது சமூக வலைதளத்தில் பிரிந்த தம்பதியினரை சேர்த்து வைக்க மாந்திரிகம் செய்ய தெரிந்தவர்கள் யாரேனும் உண்டா என பதிவு ஒன்றை போட்டிருந்தார். இதனை தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த மாயாண்டி ராஜா என்பவர் பார்த்துள்ளார். அதனைத் தொடர்ந்து முதலில் கயல்விழியை மயக்கி தன்னுடைய காதல் வலையில் விழவைக்க மாயாண்டி ராஜா அவருடன் நெருங்கி பழகியுள்ளார். ஆனால் கயல்விழி அதற்கு சம்மதிக்காததால் அவரிடம் தனது மாமா மாந்திரிகம் செய்பவர்தான் என கூறியுள்ளார். மேலும் அவரை வைத்து பணத்தை பறிக்கவும் அவர் திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி கயல்விழியை மீண்டும் கணவருடன் சேர்த்து வாழ வைப்பதாக கூறி நம்ப வைத்து பல்வேறு தவணைகளாக கயல்விழியிடம் மொத்தம் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும் சிவசாமி மற்றும் மாயாண்டி ராஜா ஆகியோர் பறித்துள்ளனர். அதன்பின் ஒரு கட்டத்தில் அவர்கள் ஏமாற்றுவதை அறிந்த கயல்விழி தனது பணத்தை திருப்பித் தருமாறு கேட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவத்தன்று பணம் தருவதாக கூறி கயல்விழியை சுசீந்திரத்துக்கு வரவழைத்து சிவசாமியும் அவருடன் நான்கு பேரும் சேர்ந்து கழுத்தை நெரித்து கயல்விழியை கொலை செய்துள்ளனர். பின்னர் அவர் அணிந்திருந்த ஏழு பவுன் நகைகளை எடுத்துள்ளனர். மேலும் அவரது உடலை காரில் எடுத்துச் சென்று மணிமுத்தாறு பகுதியில் உள்ள எண்பது அடிக்கால்வாயில் வீசியது தெரியவந்தது. இதையடுத்து கைதான நான்கு பேரையும் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.